வாங்கு. வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு. பாழாக்காதே, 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 பாழாக்காதே. காப்பாற்றுவோம், சட்டத்தை காப்பாற்றுவோம். அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம். அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. அடக்குமுறைகளுக்கு அஞ்ச மாட்டோம். எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம். கருப்பு சட்டங்களை இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே. அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். வீழும், வீழும், அநியாயம் வீழும்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். செய்யாதே, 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 செய்யாதே. வன்மத்தை திணிக்காதே. அடக்கு முறைக்கு அடிபணிய மாட்டோம். துரோகிகளை மன்னிக்க மாட்டோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.